வணக்கம் நேயர்களே, என் கையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மரம் மஞ்சள். நார்மல் மஞ்சளுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னாக்கா, நமக்கு நார்மல் மஞ்சள் கிழங்குலேருந்து கிடைக்குது, இது செடி மர வகையிலேருந்து கிடைக்குது. இதோட வேர் பகுதிகளில் தண்டு, அந்த வேரும் தண்டும் நல்லா பெருசாக இருக்கும். ஸோ இதுலேருந்து எடுக்கிறதுனால தான் இது மரம் மஞ்சள். இதில் முக்கியமாக என்ன இருக்குது அப்படின்னாக்கா பெர்பிரின்ற ஒரு வந்து அல்கலாய்டு இருக்குது. இந்த அல்கலாய்டோட வேலை என்ன அப்படின்னாக்கா குளுக்கோஸ் மெட்டபாலிசத்தை கண்ட்ரோல் பண்ணுது, ஃபேட் மெட்டபாலிசத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ அதனால் இதை வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப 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 நல்லது. நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும், நிறைய டிஃப்ரென்ஸான ரேட்டில் இருக்கும். அதாவது வந்து பெர்பரின் போட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1000லேருந்து 1500 அப்படின்ற டிஃப்ரெண்ட்டான ரேட்டில் வந்து உங்களுக்கு அவைலபிலிட்டி வந்து இருக்குது. இதை நாம் காலங்காலமாக மருந்தாக வந்து பயன்படுத்திட்டு இருந்தோம். இது வந்து குடலில் புண்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஆற்றத்துக்கு வந்து பயன்படுது. குடலில் இருக்கிற கிருமிகளுக்கு வந்து எதிராக வந்து ரொம்ப வலுவாக வந்து செயல்படுது. அதாவது ஆன்டி மைக்ரோபியல் ஆக்டிவ் வந்து உண்டு நமக்கு குடலில்.